பாஜக அரசு கொண்டு வந்த சட்டத்தை அவசர அவசரமாக அவர்களே நிறுத்தி வைத்து வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த அரசாணையை நாங்க ரத்து பண்றோம், குழு அமைக்கிறோம் என்று மிகப்பெரிய அந்தர் பல்டி அடித்திருக்கிறது என்டிஏ அரசாங்கம். தமிழ்நாட்டினுடைய வழியில் தமிழ்நாடு தொடங்கி வைத்த ஒரு போராட்டம் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் பிரச்சனையாக மாறி வெற்றியையும் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதில் அடுத்த கட்டமா என்ன கேட்கணும் அப்படின்னா, தமிழ்நாடை போல இருமொழி கொள்கை தான் என்று உங்களால் சட்டம் இயற்ற முடியுமா என்று மற்றும் ஒரு போராட்டத்தை எதிர்கட்சிகள் கையில் எடுப்பார்களா? பற்றி எறிந்த மகாராஷ்டிரா இறங்கி வந்து தங்களுடைய அரசாணையை உடனடியாக வாபஸ் வாங்கி அந்தர் பல்டி அடித்த பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை ஆதர்சமாக கொண்ட என்டிஏ அரசாக தேவேந்திர ஃபட்னாவிஸ் அரசு இருக்கிறது. என்ன நடந்தது மகாராஷ்டிராவில், ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டது கட்டாய ஹிந்தி சட்டம் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த 2 வாரங்களாகவே நம்ம அந்த செய்தியில பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். மகாராஷ்டிரால மிகப்பெரிய போராட்டம், ஏன்னா ஹிந்தி தான் கட்டாயம்னு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அதற்கு எதிராக எதிர்கட்சிகள் களத்தில் இறங்கியது. உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் 20 ஆண்டுகளாக பிரிந்திருந்த சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்க மராத்தி மக்களுக்காக வருவோம்னு வந்தது, போராட்டம் அறிவித்தது. இது எல்லாத்துக்கும் உடனடியாக பல்டி அடித்து பின்வாங்கி இருக்கிறது என்டிஏ அரசு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நம்ம ஏன் என்டிஏங்கிறோம்னா 3 கட்சி கூட்டணி, 3 கட்சிகளில் 2 டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்து சிஎம் ஆக பாஜக அப்படிங்கிறதுனால கட்டாயமாக அது என்டிஏ ஆட்சிங்கிறத நம்ம பதிவு பண்ணி ஆனோம். அவங்க அதை வந்து மகாயுத்தி அப்படின்னு சொல்லிப்பாங்க. இப்போ அந்த அரசு தேவேந்திர ஃபட்னாவிஸ், ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் ஆகியோரினுடைய இந்த அரசு, இந்தியன் எக்ஸ்பிரஸோட செய்தியை பார்க்குறோம். Maharashtra government revokes 2 GRs on 3 language policy that inducted Hindi என்கிற செய்தியை பார்க்கிறோம். அரசு, எந்த அரசு அரசாணையை போட்டதோ அதே அரசு இந்த அரசாணையை ரத்து செய்திருக்கிறது, வாபஸ் வாங்கியிருக்கிறது, பேக் ஃபுட்டுக்கு போயிருக்கு. எதை? 2 GR government resolutions, அரசால் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் இரண்டையும், என்ன தீர்மானம்? 3 மொழி கொள்கை, அதுல ஹிந்தி தான் என்பதை வலியுறுத்தக்கூடிய தீர்மானங்களை பின்வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் செய்தியாக மாறி இருக்கிறது. முதலமைச்சரே வந்து இது தொடர்பான விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, இப்போது அங்கு மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. அதனுடைய நீட்சியாகவும் சட்டமன்றத்தில் இதை பிரச்சனையாக கிளப்பினாங்கன்னா, சிவசேனாக்காரங்க மராத்தி பிரைடை கையில் எடுத்தாங்கன்னா எதிர்க்க யாராலையும் நின்று அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய அந்த கட்சியினுடைய டிஎன்ஏவில் இருப்பது அவங்களுடைய மொழிவாரி தேசிய இன உரிமை அப்படிங்கிறது தான். பட் அதை தாண்டி ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது வெறியாக மாறியது, அது லிங்குவிஸ்டிக் எக்ஸ்ட்ரீமிசத்தை நோக்கி போனதுங்கிறதெல்லாம் தனி கதை. மராத்தி மராத்தியர்களுக்கே மராத்தியன் தான் ஆள வேண்டும், இதுக்குள்ளெல்லாம் அது போய் டிராவல் ஆச்சு. அது விவாதத்துக்குரியது. அதே நேரத்தில் அவங்க ஹிந்துத்துவாவையும் கையில் எடுத்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்க மராத்தி நேஷனலிசத்துலேயும் சரி, மராத்தி ஹிந்து நேஷனலிசமாக அது பின்னால் மாறியது. மராத்தி இந்துத்துவவாத அரசியலாக மாறி அவங்க சிஎம்மாவும் டெப்டியா பிஜேபியை பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி, பாவம் நம்ம தம்பி தாங்கிற ரேஞ்சுக்கு அந்த காலகட்டத்தில் மேஜர் பார்ட்னராக அவர்கள் இருந்தார்கள். ஸோ அந்த சூழலில் அவங்க கைக்கு எடுத்தால் முடிஞ்சுதுன்னு தெரிஞ்சுதான் ஃபட்னாவிஸ் அரசு இமீடியட்டாக இதை அவங்க அரசியலாக எடுத்துப்பாங்க. ஒன்று, சட்டமன்றம் ரணகலப்பட்டது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிரா மக்களுடைய உணர்வு நமக்கு எதிராக திரும்பிடும். அதை விட முக்கியமானது அடுத்து வரக்கூடிய பிஎம்சி தேர்தல், அங்கே இருக்கக்கூடிய முனிசிபல் கார்பரேஷன், நம்ம சென்னை மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பாம்பே, அது பாம்பேங்கிற ஏதாவது பழைய பெயரில் சொல்லுவாங்க, அதே நேம தான் இன்னும் கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த பிஎம்சியினுடைய தேர்தல் அங்கே இருக்கிற 6 கட்சியும் எல்லாமே தனித்தனியாக தான் நிற்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கும்போது தான் இணைப்பு சார்ந்த விஷயங்களும் வருகிறது. எனவே எதிரில் இருக்கக்கூடிய நாங்கள் தான் தாக்கரேவினுடைய அந்த லெகசி என்று உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் தனித்தனியாக கிளைம் பண்ண காலத்தில் இருவரும் இணைந்தால் அது மிகப்பெரிய சிக்கலாக மாறும் என்கிற பல காரணங்களை கருத்தில் கொண்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்வார் இல்லையா, ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு கமா கூட அதில் மாற்ற முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். இயற்றின சட்டம் இயற்றினது தான், அதில் எதுவுமே பண்ண முடியாதுன்னு தான் பாஜகவினுடைய அமைச்சர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய என்டிஏ மகாயுத்தினுடைய அமைச்சர்கள் பேசினார்கள். பேசிட்டு மொதல் ஒரு ரெசல்யூஷன் வருது, அதுக்கு சிக்கல் வருது, நிறுத்தி வைப்பதாக சொன்னார்கள். ரெண்டாவது திரும்பவும் ஒரு ரெசல்யூஷன் வருது. அப்போ அந்த இடம்தான் மிகப்பெரிய கொந்தளிப்பை அங்கே எழுப்புகிறது. குறிப்பாக இப்போ இங்கே கன்னடாவில் நீங்கள் ஏதாவது இஷ்யூ வந்தது அப்படின்னா கன்னட அமைப்புகள் வெளியில் வருவாங்க. அதே போல் அங்கே மராத்தி தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய அத்தனை பேரும் களத்துக்கு வருகிறார்கள். அப்படிங்கிறதுக்கு பிறகு தான் அவங்க பேக் ஃபுட்டுக்கு போகிறாங்க. ஆக இப்போ 2 ஜியோவையும் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டாங்க. எப்பயுமே இவங்க என்ன கெட்டப்பில் வருவாங்க, முகமுடிக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு தமிழ்நாடு எப்போதும் தெளிவாக சொல்லும். நீங்கள் ஹிந்தின்னு கொண்டு வருவீங்க, அது பின்னாடி அதாவது ஏதாவது ஒரு மூணாவது மொழின்னு கொண்டு வருவீங்க, அது ஹிந்தியில் போய் நின்று ஹிந்திக்கு பிறகு சமஸ்கிருத மேலாதிக்கம் என்கிற இடத்துக்கு போகும், அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற பாயிண்ட் வந்தது. முதல் இது என்ன சொல்லுச்சு, 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை 3 பாடங்கள், அதில் வந்து ஹிந்தி மேண்டேட்டரி அப்படின்னு முதல்ல அரசினர் தீர்மானம் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு அது சிக்கலாகி கட்டாயம்னுட்டு மறுபடியும் ஒரு தீர்மானத்தை பாஸ் பண்ண பிறகுதான் இந்த பிரச்சனை 20 ஆண்டுகளாக பிரிந்த கட்சிகள் ஒன்று சேர்ந்தால் மராத்தி நேஷனலிசம்ங்கிற அந்த ஓட் பேங்க் ஒன்றாயிடும். அதுக்கு பிறகு அதை விட முக்கியமாக மக்களை நமக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். ஏன்னா இன்னைக்கு பாஜக தலைமையிலான அரசு எதை பிரச்சனையாகுது, அவுரங்கசீப்பினுடைய சமாதி அங்கே இருக்கலாமா, அதை தோண்டி மகாராஷ்டிரா விட்டு வெளியில போடலாமா, இப்படி நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ அவுரங்கசீப் சமாதியை நீங்க அங்கிருந்து தோண்டி எடுத்து போட்டீங்கன்னா மகாராஷ்டிரா அது சர்வதேச அளவுக்கு பெரிய அளவுக்கு போயிரும்ல. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பொருளாதார தலைநகரம்னாலும் இதை விட மிக அதிகமாக இந்தியாவினுடைய ஓவரால் ஆவரேஜ் அதெல்லாம் பல மடங்கு அதிகமாக இருக்குது. அவுரங்கசீப் சமாதி தானே இன்னைக்கு தடையா இருக்கு. ஏன்னா அவர் தான் ஆவியாக அங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு இல்லையா. இந்த ரேஞ்சுக்கு அரசியல் பண்ணவங்களை நகர்த்தி இப்போ எதை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா, இங்கே மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது கிடையாது, இருமொழி கொள்கை தான், மராத்தி தான் எங்களுக்கான கண்ணா நாங்கள் பார்க்குறோம் என்று பேச வைத்திருக்கிறது இந்த போராட்டம்ங்கிறது ஒன்று. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, குழு அமைக்கிறார்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை ஆற போடணும்னா அதுதான் பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் நரேந்திர ஜாதவ் அவர்கள் தலைமையில் இந்த மும்மொழி கொள்கை என்பது அவசியமா, அது 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை மும்மொழி கொள்கையை நம்ம கட்டாயம் அமல்படுத்தணுமாங்கிறது தொடர்பாக நம்ம பேசணும் என்பதாக அவர்கள் பேசி சொல்லியிருக்கிறாங்க. இது எது கூட வருது அப்படின்னா யூபிடி வைட் அஜிடேஷன். நேற்றைக்கு சிவசேனா உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி மட்டுமே மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை மாநிலம் முழுக்க நடத்தி அதிர வைத்திருக்கிறார்கள். எதிர்கட்சியாக மராத்தி மொழியின் உரிமை, மராத்தியர்களுக்கான உரிமை, எங்கிருந்தோ இங்க வந்து மராத்தி மண்ணை வந்து நீங்க கைப்பற்ற பாக்குறீங்களாங்கிற மாதிரியான விஷயங்களை உள்ள வச்சு ஹிந்தி ஸ்டேட்ல அவங்க படிக்கிறவங்க ஏன் மராத்தி படிக்கலன்னு நாங்க கேட்கல, எங்களை ஏன் நீங்க ஹிந்தி படிக்க சொல்றீங்க என்பதாக மிகப்பெரிய அளவுக்கு போய் ஹிந்திக்கு எதிராக பலவிதமான அஜிடேஷன்ஸை தாண்டி அந்த அரசினுடைய தீர்மானத்தை மாநிலம் முழுக்க உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சியினர் எரித்து சாம்பலாக்கி தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். இது நடந்ததும் உடனடியாக முதலமைச்சர் வந்து உட்கார்ந்து இதை ஆறப்போடுவதற்காக அந்த 2 தீர்மானங்களையும் நாங்கள் வாபஸ் பெறுகிறோம் அப்படின்னு இமீடியட்டா ஒரு கேபினெட் மீட்டிங் அவசர அவசரமாக கூட்டி அதற்கு பிறகு பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து பிரஸ் மீட் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலாக அது வருகிறது. ஏப்ரல் 16 ஜூன் 17 ஆகிய 2 தேதிகளில் கொண்டு வரப்பட்ட அந்த விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் விவாதித்தோம். அதை உடனடியாக இந்த அரசு ரத்து செய்கிறது என்று கேபினட் கூட்டம் கூடி இமீடியட்டா முடிவெடுத்து நேற்று அறிவித்திருக்கிறார்கள். அடுத்தது இப்போ நாங்கள் பண்ணாலும் கூட நீங்கள் அந்த இடம்தான் எப்பயுமே என்னன்னா ஆற விடுறதை பாஜக செய்யாத ஒரு விஷயத்த நீங்கள் இப்போ எரிஞ்சு சாம்பலானாலும் கூட அதுக்குள்ள அந்த நெருப்பு கங்கு பல நேரங்களில் இருக்கும். உள்ளுக்குள்ள அந்த கங்கை என்ன பண்ணுவாங்க, அணைச்சிட மாட்டாங்க, குளிர் வைக்க மாட்டாங்க. இது வந்து அரசியலில் ஒரு உத்தியாக பாஜக எப்பயுமே பயன்படுத்தும். இப்போ என்னன்னா அதை நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், ஆனால் ஒரு குழுவை போட்டு ஏன் தேவை, எதற்காக என்பது தொடர்பாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக போடுறதுக்கு நரேந்திர தலைமையில் அமைக்கிறோம் அப்படிங்கிறத இது பண்ணுறாங்க. Determine from which class the third, அதாவது 1 to 5 வேண்டாம், பட் எந்த கிளாஸ்ல இருந்து போடலாம், எப்படி செய்யலாம், என்ன சாய்ஸஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வச்சு நாங்கள் இறுதியான ஒரு முடிவெடுப்போம். அதாவது கீழே விழுந்தாலும் எங்களுக்கு மண் ஒட்டவில்லை முகத்தில் அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க நகர்ந்து வந்திருக்கிறார்கள். அதைத்தான் திரு ஃபட்னாவிஸ் அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். ஷிண்டேவும் சரி அஜித் பவாரும் சரி, எங்கள் அரசு எப்பயுமே மராத்திக்கு தான் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்குறது. வந்துட்டாங்களா அந்த இடத்துக்கு? இங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்படிதான், நாங்கள் தமிழுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு டாக்டர் தமிழிசையை கேட்பாங்க. கேட்டுட்டு ஏதாவது இஷ்யூ வந்தது அப்படின்னா கர்நாடகாவில் அவங்க போராடுறது கரெக்டு தானே, கமலஹாசன் ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது, கேட்டால் என்ன தவறுன்னு அப்படியே இதாயிருவாங்க. கீழடி விவகாரத்தில் அவங்க எந்த எல்லை வரைக்கும் அவங்க எதை வச்சு இது இது அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்க சரியானதான்னு தெரியலன்னு தமிழிசை அவர்களோ அல்லது பாஜகவோ எதன் அடிப்படையில் கேட்கிறார்கள்ங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா சரஸ்வதி நதி கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் நிதி ஒதுக்குற நீங்கள் ஒரு பர்டிகுலர் டேட்டா குறிப்பிட்றாங்கன்னா அது எந்த அளவுக்கு வேலிடேட் ஆனதுங்கிறதுக்குள்ளேயே வராமல் இது போதுமான அளவுக்கு இல்லை. இப்போ சரஸ்வதி நதியை நீங்கள் எதனுடைய போதுமானதில் கன்வின்ஸ் ஆகி தேடுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏன்னா அது ராமாயணத்தில் வருது அப்படின்னு கேட்டால் கதை சொல்கிறீங்க. சரஸ்வதி நதி நாகரிகத்தை நாங்கள் தேடியே ஆவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்து இப்போ ராமருக்கு கோயில் கட்டின மாதிரி சீதைக்கு கட்டுவோம்னு கிளம்பி போகிறீங்க. இந்த அரசியலிலிருந்து இப்போ கேட்டாலும் நாங்கள் மாநிலத்துக்காக அப்படின்னு மராத்தி தான் எங்களுடைய உயிர் நாடி என்று அவர்கள் பேசக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஹிந்தியை வச்சு பார்க்கும்போது அது தேர்ட் லாங்குவேஜ் அப்படின்னாலும் கூட ஒரு கன்சர்ன்டோடு நாங்கள் அதை எடுத்தோம், ஆனால் அதை ஆப்ஷனலாக தான் வச்சுருந்தோம் என்பதாகவும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்போ சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, இதில் அக்லி பாலிட்டிக்ஸ், ரொம்ப மோசமான ஒரு அழுக்கான அரசியலை செய்து விட்டார்கள் என்று எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சாட்டுகிறார். அவங்க அழுக்கான அரசியல் செஞ்சால் ஏன் சார் நிறுத்தி வச்சீங்க? மக்களுக்கு விளக்க வேண்டியது தானே. நீங்கள் வாபஸ் வாங்குறதுக்கான காரணம் அவங்க செஞ்சது மக்கள் மத்தியில் எடுபட்டுருங்கிறது தானே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறது. மகா விகாஸ் அகாதி உத்தவ் தாக்கரே ஆகட்டும், அதே போல் அடுத்து சொல்கிறாரு பாருங்க, கடந்த காலத்தில் உத்தவ் தாக்கரே இருக்கும் பொழுது 3 லாங்குவேஜ் ஃபார்முலா சம்மந்தமாக டாக்டர் ரகுநாத் மசேல்கர் அப்படிங்கிறவர் கொடுத்த ரிப்போர்ட்டை அவங்க கேள்வி கெடுக்காமல் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுச்சு, ஒருங்கிணைந்த அவங்கெல்லாம் இருந்தபோது இங்கிலீஷ் ஹிந்தி கம்பல்சரி அப்படின்லாம் கொண்டு வந்தாங்க என்று அவர் குறிப்பிடுகிறார். ரிப்போர்ட்டை வாங்கினாங்க, அதை அவங்க ஜிஓவாக போட்டாங்களா, கவர்மெண்ட் ரெசல்யூஷனாக போட்டு மேண்டேட்ரின்னாங்களா? ஏன்னா நீங்கள் எந்த ஒரு அறிக்கையும் எந்த ஒரு குழு கொடுப்பதையும் குழு அமைச்சு வாங்கிப்பாங்க. கேபினட்டுடைய முடிவு என்னவாக இருக்கிறது, அதில் எதை எதை அடாப்ட் பண்ண போகிறாங்க, பார்ஷியலாக பண்ணுறாங்களா, ஃபுல்லாக பண்ணுறாங்களா, அந்த ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை டேபிள் பண்ணிவிட்டு சட்டமன்றத்தில் விவாதிக்கணும். அல்லது கேபினெட்டுக்குள்ளே முடிவெடுத்து பாலிசி டிசிஷன்ஸாக இருந்தால் நீங்கள் கேபினெட்டுக்குள்ளே முடிவு எடுத்துட்டு கூட அதை அறிவிச்சிட்டு போகலாம். அந்த மாதிரி எது செய்யப்பட்டது, அவங்க அதில் வாங்கி வச்சுட்டு ப்ராசஸ் பண்ணி கம்பல்சரி மேண்டேட்ரி இல்லை இல்லைன்னாச்சும் போடுறதுக்குள்ளே தான் நீங்கள் கட்சியை உடச்சி விலைக்கு ஆளை வாங்கி மொத்தமாக இது பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அவங்க கொண்டு வந்ததை தான் நாங்கள் செய்தோம்னா உங்களுக்கு தான் மராத்திய உணர்வு இருக்கே, ஏன் அதை செய்கிறீங்கிற கேள்வி இருக்குது. அப்போ அந்த அரசு போட்ட கமிட்டி சரின்னா இப்போ நீங்கள் எதுக்கு இன்னொரு கமிட்டி போடுறீங்க என்கிற கேள்வியும் இருக்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக மாறி இருக்கிறது ஒரு விவாதம். தமிழ்நாடு தொடங்கி வைத்த ஒரு விவாதம் அல்லது ஒரு போராட்டம் அப்படிங்கிறது தான் நம்ம இதை பார்க்கணும். ரிவைஸ்டு இதை அவங்க கொண்டு வந்தாலும், அதாவது ஒரே இதை பிரச்சனை வந்த பிறகு அதில் ஒரு சின்ன திருத்தத்தை செஞ்சு நாங்கள் வெளியிடுறோம், நீங்கள் ரெண்டாவது தீர்மானமாக கொண்டு வரீங்க. அதுவும் ஹிந்தி மேண்டேட்டரின்னு தான் பேசுது. இப்போ அதுதான் சிக்கலாகவே இருக்கிறது. இதில் என்னன்னா, வருகிற ஜூலை மாதம் 5ஆம் தேதி மிகப்பெரிய மராத்திய இன உணர்வுக்காக அல்லது இந்த ஹிந்தி எதிர்ப்புக்கு, ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்புக்கு ஆதரவாக ஹிந்தி திணிப்பை எதிர்த்து மிகப்பெரிய பேரணி அப்படின்னு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. நேற்றைக்கு தனியாக உத்தவ் தாக்கரே பண்ணிட்டாரு. கட்சிகள் தனித்தனியாக ஒரு ஒரு வாரம், அதுக்கப்புறம் சேர்ந்து ஒரு வாரம் அப்படிங்கிற இடத்துக்கு அவர்கள் வந்ததன் காரணமாக தான் இது போயிருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. எஜுகேஷனல் மினிஸ்டர், மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தாதா பூசே தான் அவரை அனௌன்ஸ் பண்ணுறாரு. அனௌன்ஸ் பண்ணிட்டு ஜிஆர் வந்த பிறகு, இஷ்யூ ஆன பிறகு இல்லை இல்லை மேண்டேட்ரி இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆனால் 3 லாங்குவேஜ்னு சொன்னாலும் கூட ஹிந்தி தான் பொதுவாக 3வது லாங்குவேஜாக இருக்கும்னு மறுபடியும் அவரே ப்ரெஸ் மீட் கொடுத்த பிறகு தான் அது இஷ்யூவாக மாறுகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, குறைஞ்சது 20 பேராவது அந்த பாடத்தை தேர்ந்தெடுத்தா தானேங்க நாங்கள் வந்து அதுக்கு வாத்தியாரை போட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த லாஜிக்கெல்லாம் நீங்கள் சட்டத்துக்குள்ளேயே சொல்லலையே, அந்த கிளாஸை எங்கேருந்து கொண்டு வரீங்க, உங்களுடைய அரசாணை அதை தெளிவுபடுத்தவே இல்லையே, அப்போ எப்படி அமல்படுத்தப்படுங்கிறதுல ஹிந்தி தான் வரணும்னு முடிவு பண்ணிட்டு 3வது மொழி என்று நீங்கள் பொத்தாம் பொதுவாக ஏன் அறிக்கை விட்டீர்கள்? அப்போ திட்டமிட்டே இது மராத்தியினுடைய ஐடென்டிட்டியை காலி பண்ணுறதா என்கிற எல்லா கேள்விகளும் வருகிறது. அந்த இடத்தில்தான் ஆர்எஸ்எஸ்ஏ பிறந்து பிறப்பெடுத்து நாக்பூரில் கருவாகி உருவாகி வளர்ந்து இன்றைக்கு இந்தியா முழுக்க வேறு பரப்பி, இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுக்க ஹிந்துத்துவாவை கொண்டு போய் பரப்புவதற்கு அமைப்புகளை விஸ்தீரணம் செய்திருக்கக்கூடிய நாக்பூரை உள்ளடக்கிய மகாராஷ்டிராவாக இருந்தாலும் மராத்தியினுடைய மக்களுக்கான உரிமைக்காக இன்றைக்கு பாஜக அரசை அவர்களிடம் சரணடைய அல்லது அடிபணிய வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எந்த மாநிலத்தில் எதை தொடக்கூடாதோ அவர்களுக்கான விஷயம், அதில் கை வச்சிங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுக்கு எதிர்வினையைத்தான் கிளப்பும் என்பதையும் மிக நிச்சயமாக இப்போது இவர்கள் உணர்ந்திருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் இது எதிரொலித்து விடக்கூடாது, பிஎம்சியை எதிர்கட்சிகள் கைப்பற்றி விடக்கூடாது என்கிற அரசியல் நோக்கமும் அதற்குள் இருக்கிறது. நாங்கள் ஒரு கமிட்டியை போடுறோம்னா அந்த கமிட்டி ஹிந்தி வேண்டாம்லாம் மிக நிச்சயமாக சொல்ல போகிறதில்ல. ஆனாலும் ஒரு கமிட்டியை அமைத்து கமிட்டியின் அடிப்படையில் எடுத்தோம் நாளை பின்ன ஏதாவது கோர்ட்டு கொண்டு போய் அப்படி ஏதாவது வாங்கிக்கலாம்னு அவங்க யோசிக்கிறாங்களோ, அல்லது ஆர்எஸ்எஸ்ஸையும் மோடி அமித்ஷா அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு கமிட்டி அமைச்சிருக்கோம், அதை வச்சு நம்ம செஞ்சுருவோம் என்று அவர்களை ஆற்றுப்படுத்த உட்சிக்கல்னா அவங்களுடைய அமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல், கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்தணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகளுடைய ஆயுதத்தை பறிக்க வேண்டும் என பன்முனை தாக்குதலைத்தான் இப்போது தேவேந்திர ஃபட்னாவிஸ் இந்த முடிவை எடுத்து அந்த 2 அரசாணைகளை வாபஸ் பெற்றிருக்கிறார். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது? ஆனால் திட்டமிட்டபடி நீங்கள் அதை வாபஸ் வாங்கிட்டீங்கனாலும் நாங்கள் பேரணியை நிறுத்த மாட்டோம், ஏன்னா நீங்கள் தொடர்ந்து அது குழு ஓட்டதே தப்புன்னு கூட அரசியல் எடுக்கணும்னா எதிர்கட்சிகள் எடுப்பார்கள். அதனுடைய நீட்சி, அதனுடைய பரிணாம வளர்ச்சி குறித்து நம்ம வரும் நாட்களில் இன்னும் கூட விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.